புலம்பெயர் நாடுகளிலிருந்து தாயகத்திற்கு வரும் உறவுகள் தொடர்பில் சமூக ஆர்வலர்கள் அதிருப்தி வெளியிட்டுள்ளனர். ஒரு சில உறவுகளின் செயற்பாடுகள் தாயகத்தில் உள்ள இளைஞர் யுவதிகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சிலர் அதீத அன்பு காரணமாக பெறுமதியான அன்பளிப்புகளை கொண்டு வருகின்றனர். ஆடம்பர பொருட்கள், தொலைபேசிகள், மோட்டார் சைக்கிள் என பெருந்தொகை பணத்தை செலவு செய்கிறார்கள். எனினும் அவ்வாறான செயற்பாடுகளால் குறித்த இளைஞரோ யுவதியோ சீரழியும் சம்பவங்கள் தற்போது அதிகரித்துள்ளன. இந்த நிலையில் கனடாவில் இருந்து வந்த உறவினர் கொண்டு வந்த மதுபான போத்தல்களுடன் மாணவர்கள் சிக்கியமை பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. யாழில் பிரபல பாடசாலையில் கல்வி பயிலும் மாணவர்கள் சிலர் நிறை போதையில் ஊர் மக்களால் மீட்கப்பட்டனர். அரியாலை பகுதியைச் சேர்ந்த மாணவனின் உறவினர் ஒருவர் கனடாவிலிருந்து யாழ்ப்பாணம் சென்றுள்ளார். செல்லும்போது சில மதுபான போத்தல்களையும் கொண்டு சென்றுள்ளார். குறித்த போத்தல்களில் ஒன்றை மாணவன் நல்லூர் தேர் திருவிழா அன்று எடுத்து சென்று அரியாலை பகுதியில் நண்பர்களுடன் குடித்துள்ளார். பதினைந்து வயதான நான்கு மாணவர்கள் அளவுக்கு அதிகமாக குடித்தமையினால் போதை தலைக்கேறி கத்தி குளறியதுடன் வாந்தியும் எடுத்து அல்லோலகப்பட்டனர். குறித்த மாணவர்களின் நிலைப்பாட்டினை அறிந்த சிலர் பாதிக்கப்பட்ட மாணவர் ஒருவரின் தந்தைக்கு தகவல் கொடுத்துள்ளார். இதனையடுத்து நான்கு பேரும் வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று அனுமதிக்கப்பட்டனர். புலம்பெயர் நாடுகளிலிருந்து தாயகம் செல்லும் உறவுகள் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறாத வகையில் நடந்து கொள்ளுமாறு சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.